திருமணம் நிச்சயம் ஆனதிலிருந்தே எல்லா ஆண்களையும் போல நானும் ஒருவித உற்சாகத்துடனும் பரவசத்துடனும் நாட்களை கடத்தினேன். கனவுகள் வராத நாள் கிடையாது. வரும் பெண்ணை பற்றிய எதிர்பார்ப்புகளும் கற்பனைகளும் சுவாரஸ்யத்தை கூட்டியது. நிறைய சுஜாதா புத்தகங்களை சேமித்து வைத்து இருந்தேன். வருகிறவளுக்கு படிக்க கொடுக்க வேண்டும். ஒருவேளை அவளும் சுஜாதா ரசிகையாக இருந்தால் நினைக்கவே சிலிர்ப்பாய் இருந்தது. கிரிக்கெட்டில் நான் வாங்கிய பரிசுகளை எல்லாம் தூசு தட்டி எடுத்து பார்வையில் படும்படி வைத்தேன். இளையராஜா பாடல்கள் தொகுப்புகளை வாங்கி வைத்தேன். எஸ் ஜானகி பாடல்களை தனியே பதிவு செய்து வைத்தேன். கேரம், செஸ் போர்டு எல்லாம், இன்னும் பல விஷயங்கள். ஒரு பெரிய கற்பனை கோட்டையில் வாழ துவங்கி இருந்தேன். ஒரு சுபயோக சுபதினத்தில் திருமணம் இனிதே நடந்தது. விருந்து முதற்கொண்ட சம்பிரதாயங்கள் எல்லாம் முடிந்தது. கீழ்கண்ட உரையாடல்கள் சில தினங்களில் சில தினங்கள் இடைவெளியில் நடந்தது. புத்தகம் எல்லாம் படிக்கும் பழக்கம் இருக்கா? இல்லங்க, நான் எந்த புக்கும் படிச்சது இல்ல. எந்த புக்கும் படிச்சது இல்லையா? ஆமாங்க, எனக்கு இந்த புத்தகம் எதுவும் படிக்க பிடிக்காது. இந்த குமுதம், ஆனந்த விகடன் இதெல்லாம் கூட படிச்சது இல்லையா? நான் பிளஸ் டூ படிச்சப்ப படிச்ச பாட புத்தகம் தான் நான் கடைசியா படிச்சது. அதுக்கப்புறம் எந்த புக்கும் படிச்சது இல்ல. ஏதோ ஜோக் சொன்னது போல அவள் சொல்லி சிரிக்க நான் வெளிரி போனேன். எனக்கு மண்டை காய்ந்து போனது. எந்த ஒரு புத்தகமும் படிக்காதவளிடம் போய் சுஜாதாவை பற்றி பேச முடியுமா? சேர்த்து வைத்து இருந்த புத்தகங்கள் ஒரு அட்டை படத்தில் சுஜாதா என்னை கவலுடன் பார்ப்பதாக தோன்றியது. கிரிக்கெட்டில் நான் வாங்கிய பரிசுகளை பார்வையில் படும்படிதான் வைத்து இருந்தேன். அதை பற்றி அவள் கேட்க வேண்டும், நான் பீற்றிக் கொள்ள வேண்டும், இதுதான் திட்டம். ஆனால் ஏதோ வீட்டில் உள்ள காலண்டரை பார்ப்பது, வால் கிளாக்கை பார்ப்பது போல அந்த பரிசுகளை, கோப்பைகளை அவள் கண்டு கொள்ளவே இல்லை. அப்புறம் வேறு வழி இல்லாமல் நானே சொல்ல ஆரம்பித்தேன். இந்த கப்பெல்லாம் நான் வாங்கினது தெரியுமா? எதுக்கு வாங்குனீங்க? இதெல்லாம் நான் கிரிக்கெட் விளையாடி வாங்கினது. உனக்கு கிரிக்கெட் பிடிக்குமா? கிரிக்கெட் பாப்பியா? எங்க வீட்டுல எல்லாரும் கிரிக்கெட் பாப்பாங்க, எனக்கு மட்டும் கிரிக்கெட் சுத்தமா பிடிக்காது. அதானே, எனக்குன்னு இப்படித்தான் வாய்க்கணும்னு இருக்கும்போது எப்படி கிரிக்கெட் பிடிக்கும்? யாரோ பின்மண்டையில் பேட்டால் அடித்தது போல இருந்தது. நொந்து போனேன். இந்த பாடகர் பாடகிகளில் உனக்கு யாரை பிடிக்கும்? இவங்களைத்தான் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. பொதுவா எல்லா பாட்டும் கேட்பேன். உனக்கு பிடிச்ச பாட்டு ஒண்ணு சொல்ல. அட போங்க, திடீர்னு இப்படி கேட்டா எப்படி சொல்றது? சரி, எஸ் ஜானகி பிடிக்குமா? யாரு? கிழவி போல இருக்குமே அதுவா? ஜானகியை கிழவின்னு சொன்னதும் எனக்கு செம கோபம். எனக்கு பிடிச்ச பாடகி, அவரை கிழவின்னு சொன்னதும் என்னால அதை பொறுத்துக்க முடியல. என்ன செய்ய, எல்லாம் விதி. என்னை நானே நொந்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. அவள் மேல் கோபப்பட முடியவில்லை. ஆனால் அவளுக்கு கோபம் அதிகம் வரும். முன்கோபி. என் பாதுகாப்பு முக்கியமில்லையா? எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. மனைவி விஷயத்தில் மிகுந்த ஏமாற்றம். துளியும் எனக்கு எந்த விதத்திலும் பொருத்தமில்லை. ஆணித்தரமாய் எனக்கு தோன்றியது இதுதான். இவள் எனக்கு ஏற்ற ஜோடி இல்லை. கணவன் மனைவி இருவரும் இரட்டை மாட்டு வண்டி போல என்று சொல்வார்கள். ஒரு மாடு சரியில்லாமல் போனாலும் குடும்ப வண்டி சரியாக ஓடாது என்று. உண்மைதான். நான் இப்படி முடிவு எடுத்தேன். பேசாமல் அவளையும் வண்டியில் தூக்கி உட்கார வைத்துவிட்டு ஒற்றை மாடாக வண்டியை ஓட்ட வேண்டியதுதான். வேறு என்ன செய்வது? எங்களுக்குள் எந்த கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகவில்லை. பெரிய சுவாரஸ்யம் எதுவுமின்றி நகர்ந்தன நாட்கள். சில மாதங்களில் மனைவி கர்ப்பவதியாகவே நிலைமை மாறத் தொடங்கியது. வீடு உற்சாகத்தில் திளைத்தது. ஆளாளுக்கு அவளை கொண்டாட ஆரம்பித்தோம். மாசமா இருக்கும்போது என்னவெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், பிடிச்சதை சமைச்சு போடணும். இது என் அம்மா. நானும் அவளிடம் கேட்கிறேன், உனக்கு என்னவெல்லாம் சாப்பிட பிடிக்கும்னு சொல்லு. அதெல்லாம் ஒன்னும் வேணாம். இல்ல சொல்லு, நான் வற்புறுத்தி கேட்கிறேன். பிடிக்கும் என சிலதை சொல்ல முன் சமயங்களில் என்ன சமையல் செய்யலாம் என்ற விவாதம் வரும்போது இதையெல்லாம் சொல்லி இருக்கிறாள். நானும் சாதாரணமாய் அதையெல்லாம் மறுத்து இருக்கிறேன். ஆனால் அவளுக்கு பிடிக்கும் என சொன்னதில்லை. இதெல்லாம் உனக்கு பிடிக்குமா? இதுவரை சொன்னதே இல்லை, இப்போதானே கேக்குறீங்க. அவள் சிரித்து கொண்டே சொல்ல எனக்குள் சுளிரென ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. பிரசவம் நெருங்க இயல்பாய் ஒரு பதற்றம் தொற்றிக் கொண்டது. இன்னும் சில தினங்களில் இங்கே ஒரு குழந்தை இருக்கும் என்ற எண்ணமே ஆனந்த கூத்தாட வைத்தது. நாங்கள் விரும்பியபடியே அழகிய பெண் குழந்தை. நார்மல் டெலிவரி தான். நான் நினைத்திருந்தேன் பிரசவமான பெண்கள் ஒரு வாரம் பத்து நாள் என படுக்கையிலேயே இருப்பார்கள் என. ஆனால் இவள் மறுநாளே சாதாரணமாக நடமாட ஆரம்பித்தாள். யாராவது பெரியவர்கள் குழந்தையை பார்க்க வந்தால் சொல்ல சொல்ல கேட்காமல் கட்டிலிருந்து இறங்கி எழுந்து நின்று கொள்வாள், மரியாதையை நிமித்தமாய். இவளின் இந்த செய்கை குறித்து உறவினர்கள் புகழ்ச்சியாய் பேச எனக்கோ மிகவும் பெருமையாய் இருந்தது. பெண்களின் குணம் எப்படி இருந்தாலும் தாயான பிறகு எல்லா பெண்களும் ஒரே மாதிரி தான் இருக்கிறார்கள். கோபம், ஆத்திரம் இவைகள் எல்லோருக்கும் பொதுவானதுதான். ஆனால் குழந்தை கவனிப்பில் எப்போதும் பொறுமை மட்டுமே காட்டுகிறார்கள். நள்ளிரவில் குழந்தை அழுதாலும் மலம் கழித்தாலும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் கவனிக்கும் தன்மை இயல்பாகவே வந்து விடுகிறது. குழந்தையையும் கவனித்துக் கொண்டு எனக்கு செய்யும் பணிவிடைகளிலும் எந்த குறையும் வைக்கவில்லை. தாய்மை என்ற விஷயத்தை என் தாயிடம் உணர்ந்ததை விட மனைவியிடமே அதிகம் தெரிந்து கொள்ள முடிந்தது. இப்போது அவள் மேல் ஒரு மரியாதை ஏற்பட துவங்கியது. வீட்டு வேலைகள், குழந்தை வளர்ப்பு என அவள் சுமை எனக்கு புரிந்தது. சில வருடங்கள் போக இப்போது இரண்டாவது குழந்தை. முதல் குழந்தை நார்மல் டெலிவரி, ஆனால் இரண்டாவது சிசேரியன். இரண்டாவது குழந்தை பிறந்தவுடன் மயக்கத்தில் இருக்கும் அவளை பார்க்க செல்கிறேன். தூக்கம் போலவும் இல்லாமல் மயக்கம் போலவும் இல்லாமல் மூக்கில் ஏதோ ஒரு குழாய் இருக்க அவள் இருந்த நிலை என்னை ஒரு மாதிரி ஆக்கிவிட்டது. அப்போது நினைத்து கொண்டேன், இவளிடம் இனி எதற்கும் கோபப்படக்கூடாது, என்ன சொன்னாலும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று. சில பெண்கள் நினைத்து கொள்ளலாம் கணவன் தன்னிடம் அடங்கி போகிறான் என்று. அப்படியல்ல, சில நேரங்களில் மனைவி செய்த தியாகங்களுக்காகவும் அவள் அடைந்த சிரமங்களுக்காகவும் மனைவிக்கு செலுத்தும் நன்றி கடனே அந்த அடங்கி போதல். மனைவியை ஜெயிக்க விட்டு அதனால் அவள் அடையும் சந்தோஷத்தை ரகசியமாய் பார்த்து ரசித்துக் கொள்ளுதல் எல்லாம் ஒரு நன்றி கடன் தான். இரண்டு குழந்தைகள், வீட்டு வேலைகள், குழந்தை படிப்பு, பாடம் சொல்லிக் கொடுத்தல், இதற்கு இடையே நான் செய்யும் அலும்புகள் எல்லாவற்றையும் சமத்தாக கவனித்துக் கொள்ளும் அவளின் அந்த மனைவி இல்லத்தரசி என்ற ஸ்தானத்தின் பிரம்மாண்ட விஸ்வரூபத்தின் முன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நலிந்து கொண்டு இருந்தேன். பாலகுமாரன், கிரிக்கெட், எஸ் ஜானகி எல்லாம் என் கவனிப்பிலிருந்து விலகி செல்ல ஒற்றை மாட்டு வண்டியாக குடும்பத்தை ஓட்ட நினைத்தேன். ஆனால் சில சமயங்களில் அவள் ஒற்றை மாடாக வண்டியை இழுக்க நான் அதில் பயணம் செய்வதாக உணர்ந்தேன். எங்களுக்குள் எந்த கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகவில்லை என நினைத்தேன். ஆனால் இப்போது எங்களுக்குள் தமிழ், ஆங்கிலம், வரலாறு, புவியியல், இயற்பியல், தாவரவியல், விலங்கியல், வேதியியல் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகி போனது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் மனைவி மட்டும் சரியாக அமையவில்லை என்றால் அவன் மனதளவில் ஏழைதான். மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்காமா? அப்பா கேட்கும் போது இந்த மாப்பிள்ளை வேண்டாம்பா என்றேன். நீ கவலைப்படாத, இந்த வரனை ஒப்புக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டார் அப்பா. நான் அப்பா பேச்சை என்றுமே மறுத்து பேசியதில்லை என்பதால் மனசுக்கு பிடிக்காவிட்டாலும் மௌனமாக சம்மதித்தேன். கல்யாணம் முடிந்து புகுந்த வீட்டில் நுழைந்ததுமே திகைத்து போய்விட்டேன். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட மாமனார், நரம்பு தளர்ச்சியால் கை கால் பாதித்த மாமியார், மூளை வளர்ச்சி குறைந்த இருபத்தைந்து வயது நாத்தனார். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போலாயிற்று. பாழுங்கிணற்றில் வந்து விழுந்து விட்டேனே என்று மனசுக்குள் கதறினேன். ஏனோ தானோன்னு வீட்டு வேலைகள் செய்யறது, யார் அதை கேட்டாலும் எரிந்து விழுறதுன்னு என்னை நானே ஒரு பழி வாங்குபவளாக மாற்றிக்கொண்டேன். என் இவ்வளவு நடவடிக்கைகளுக்கு பிறகும் அந்த குடும்பம் என்னை தாங்கத்தான் செய்தது. என் கணவர் என்மேல் வைத்த அன்பில் ஒரு குறையும் இல்லை. நான் எவ்வளவுதான் எரிந்து விழுந்தாலும் என்னை அன்போடு அரவணைத்து சென்றார் மாமியார். புகுந்த வீட்டில் ஆறு மாசம், பிறந்த வீட்டில் ஆறு மாசம்னு என் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஒரு நாள் என் வீட்டுக்கு பெட்டி படுக்கையோடு கிளம்பும் போது என் மாமியார், நீ உன் அம்மா வீட்டில் எவ்வளவு நாள் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறியோ அவ்வளவு நாள் சந்தோஷமா இருந்துட்டு வா, ஆனா உன் வருகைக்காக இங்கே ஒரு குடும்பம் காத்திட்டு இருக்கும் என்கிறதை எப்போதும் மறந்து விடாதே அப்படின்னு சொன்னதும் தான் தாமதம்.
முன்னோக்கி நகர்ந்த என் கால்கள் சடாரென்று பின்னோக்கி நகர்ந்தது. கைகள் பெட்டி படுக்கையை பட்டென்று கீழே உதறின. ஏதென்று புரியாமல் பார்த்த என் மாமியாரை ஓடிச் சென்று கட்டிப்பிடித்து கதறினேன். என் தலையை வருடி முன்னெற்றியில் ஆதரவாய் முத்தமிட்டார் என் மாமியார். எப்பேற்பட்ட குடும்பத்தை என் நடவடிக்கைகளால் கொத்தி குதறியுள்ளேன். இதற்கு பரிகாரமாக நான் என்ன செய்வேன்? ஆண்டவனே, என்னை மன்னித்து விடு. இப்போது என் பார்வையில் மாமியார் அம்மாவாக தெரிந்தார், மாமனார் அப்பாவாக தெரிந்தார், நாத்தனார் உடன்பிறப்பாக தெரிந்தார். ஒரு நிமிடம் கூட என்னிடம் கடிந்திடாத என் கணவர் தெய்வமாக தெரிந்தார். இப்போது என் புகுந்த வீடு ஒரு கோவிலாக தெரிந்தது. ஒரு பெண் நினைத்தால் குடிசையும் கோபுரமாகும், கோபுரமும் குடிசையாகும். எல்லாம் அவள் கையில் தான் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர்ற கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.